மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.
இந்த வேத புத்தகத்திலே ஒரு ஆச்சரியமான நம்முடைய நிலைமையை குறித்து எழுதியிருக்கிறது. அது என்னவென்றால், இந்த உலகத்திலே நம்மை ரட்சிப்பதற்கு என்று நம்மை ரட்சிப்பதற்கு என்று சொன்னால் வாழ்வதற்கு என்று அர்த்தமல்ல. ரட்சிப்பது என்று சொல்வது வாழ்வது என்று சொல்வதற்கும் வித்தியாசம் உண்டு. வாழ்க்கை என்பது ஒரு ஒரு எழுபது வருடம் அல்லது எண்பது வருடம் அல்லது நூறு வருடம். ஒருவேளை அதிசயமாய் சிலருக்கு வயது நூற்றி இருபதிலே மரித்தார்கள், அந்த ஒரு பாட்டி மரித்தார்கள், அல்லது நூற்றி இருபத்தைந்து இப்போ இருபத்தி ஏழு என்று கூட சொல்கிறார்கள். சிலர் வாழ்ந்து மரித்தார்கள் என்று சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் இந்த உலக வாழ்க்கை என்று சொல்வதை அநேகர் அந்த குறுகிய ஒரு காலம் என்பதை அவர்கள் ஏனோ மறந்து விடுகிறார்கள். ஆகவே இந்த உலகத்தில் மனுஷன் அந்த அவன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்வது வெறும் வருடத்தை வைத்து அல்ல, இந்த குறைந்த வருடத்தில் அல்ல, இந்த குறைந்த குறைந்த வருடத்திலே எப்படி வாழலாம் என்று போடுகிற ஒரு தீர்மானம் அல்ல. லைஃப் இன்சூரன்ஸ் என்று அவன் சொல்லும் பொழுது இந்த பூமியில் இருக்கக்கூடிய வாழ்க்கையை தான் அவன் இன்சூர் என்று அவன் ஆயுள் காப்பு என்று அவன் சொல்கிறான் அல்லாமல் ரட்சிப்பு என்று சொல்கிற நம்முடைய நம்முடைய ஆத்மா இருக்கிறதே அதற்குரிய ரட்சிப்பு அல்ல, இந்த உடலுக்குரிய இந்த இன்சூரன்ஸ், இந்த ஆயுள் காப்பு என்று ஒன்று வைத்துக் கொள்கிறான். ஆகவே அதுபோன்று ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய தன்னுடைய குறைந்த காலத்தை, அந்த அற்ப சில வருடங்களை கூட மனிதன் அவன் யோசிப்பது இல்லை. எனவே இந்த வேத புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான அந்த வாசகமானது மனுஷனை ரட்சிப்பதற்கு அல்லது அவனுடைய ஆயுள் காலத்தை தாண்டி அவன் பரலோக ராஜ்யம் தெய்வ அந்த ஆயுளுக்குள் வருவது, தெய்வ ஆயுளுக்கு வருகின்ற அந்த பகுதியை அடைவது வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்று எழுதியிருக்கிறது. மனுஷனை காப்பதற்கு, ரட்சிப்பதற்கு அவன் ஆயுளை காத்து அந்த ஆயுளானது கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இந்த உலகத்தில் வேறொரு நாமம் கட்டளையிடப்படலை என்று சொன்னால் வேறொரு தெய்வம் மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் எழும்பி நின்று தங்களை குருஜி குருஜிக்களாக அதை மாற்றி மனுஷனே கூட ஒரு குருஜியாய் மாறி என்ற இந்த கொடிய காலத்திலே வாழ்கிறோம். மனுஷன் தன்னை அவன் தெய்வம் என்று சொல்கிறான். தான் சமாதியாகிவிட்டோம், ஆகவே நான் மரித்தாலுமே கூட இன்னும் உயிரோடு தான் இருக்கிறேன் என்று அவன் சொல்லிக் கொள்கிறான். அவனுடைய கல்லறைகளை அங்கே புதைத்து வைத்தாலும் அல்லது எரித்து வைத்தாலும் அவனை தெய்வம் என்று கும்பிடுகின்ற ஒரு ஒரு காலமாய் மனுஷனை கூட அவர்கள் அப்படி ஒரு நம்புவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அவர் ரட்சிப்பு என்று சொல்வதை தன்னுடைய ஆத்மாவிலே வரக்கூடிய அந்த ரட்சிப்பை மிக குறைவாய் எடை போட்டு விட்டார்கள். ஒரு மனுஷனுக்குரிய வாழ்க்கைக்குரிய வருடங்களைத்தான் அவர்கள் பார்த்து வைத்திருக்கிறார்கள். அந்த குருஜிக்களும் என்ன சொல்கிறார்கள், நாங்கள் உங்களுக்கு ரட்சிப்பை தருவோம் என்று கூறி இந்த உலக வாழ்க்கையைத்தான் அவர்கள் காட்டி அதில் சீரும் சிறப்புமாய் வாழ்வதற்குரிய காரியங்களை அதை செய்து காட்டுகிறார்கள். மனுஷர்களும் திரள் திரளாய் அதை பின்பற்றி வாழ்கிறார்கள். உண்மை என்னவென்று சொன்னால், மனுஷனை ஒரு மனுஷனை ரட்சித்து அவன் அவன் வாழ்க்கையை கெட்டுப்போகாமல் இந்த மண்ணோடு போய்விடாமல் குறைந்த இந்த நூறு வருட வாழ்க்கைக்கென்று வாழ்ந்து போய்விடாமல் நித்தியமான இந்த ஜீவனை அடைவதற்கு வழிவகுக்கின்ற ஒரு பாதை இருக்கிறதே, அதை மனுஷன் அறியாது இருக்கிறான். ஏதாவது ஒரு நாமத்தை பற்றி கொண்டு இவன் நமக்கு வாழ்வு தருவான் என்று பின்னே ஒரு கூட்டம் போகிறார்கள். எத்தனையோ மார்க்கங்கள் இருக்கிறது, எத்தனையோ மதங்கள் இருக்கிறது, எத்தனையோ அந்த குரூப் அந்த குழுவினர் இருக்கிறார்கள், எத்தனையோ குருஜிக்களுடைய கோவில் இருக்கிறது. அதெல்லாம் பின்பற்றி அதை போகிறார்கள். அவர்கள் இந்த தெய்வம் என்று அவர் காட்டுவதெல்லாம் ஒரு மனுஷனை போய் அவர்கள் காட்டிக் கொள்கிறார்கள்.
ஆகவே இதை கேட்கும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களை காத்து ரட்சிக்க உங்களுடைய ஆத்மாவை நரகத்திற்கு போய்விடாமல் அல்லது கேட்டிற்கு போய்விடாமல் கெட்டு போவது என்று சொல்வது இயேசுபிரான் சொன்ன அந்த வார்த்தை. நீங்கள் தெய்வத்தை விசுவாசிப்பது என்பது வேறு, நீங்கள் மார்க்கத்தை நம்பி நீங்கள் ஏதோ ஒரு நாமத்தை நம்புவது என்பது வேறு. தெய்வம் தன் ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தந்த அவரை ஒருவரை தான் தந்தருளினார் என்று எழுதியிருக்கிறது. இந்த பூமிக்கு அவர் தந்தருளி நாம் கெட்டு போய் நாசமடைந்து மண்ணோடு மண்ணாய் நம்முடைய ஆத்மா மண்ணிலே போய்விடாதபடி நித்திய ஜீவனை தன்னை விசுவாசிக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவனை தரும்படி அவரை தந்தருளி அவரை விசுவாசிக்கும்படி தந்தருளப்பட்டார் என்று எழுதியிருக்கிறது. எனவே நாம் அடைய வேண்டிய அந்த ஒரு ரட்சிப்பு என்று இருக்கிறதே பாருங்கள், அது மிகவும் மேன்மையான ஒரு பகுதி. என் ஆத்மா ரட்சிக்கப்படவில்லை என்றால் அது அழிந்து போய்விடும். தெய்வத்தை சார்ந்தவனுக்குத்தான் அந்த நித்திய ஜீவன் என்பது கிடைக்கும். இல்லை என்றால் அந்த வேதத்தில் ஒரு இடத்திலே சொல்லும் பொழுது, நான் கருவழிந்த பிண்டம் போல் இருப்பதும் ஒன்றுதான், நான் ஒரு நூறு வருஷம் வாழ்ந்து சாவதும் ஒன்றுதான். ஆகவே இந்த அற்ப அற்புதமான இந்த ஒரு வாழ்க்கையை தெய்வம் தர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு வழியை உருவாக்கி தந்தார். அது என்னவென்றால், ரோமர் மூன்றாம் அதிகாரம் என்ற இந்த வேத புத்தகத்திலே இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, எல்லோரும் பாவம் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி என்று எழுதியிருக்கிறது. இந்த பூமியிலே ஒருவன் கூட பாவம் செய்யாதவன் இல்லை. பாவம் செய்து நாம் எல்லோரும் கெட்டோம். ஆதியிலே இருந்த அந்த ஆதாம் ஏவாளும் பாவம் செய்துதான் அவர்கள் இந்த பூமிக்கு அவர்கள் பாவிகளாய் வந்தார்கள். அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகளும் அதுபோலவே கொலை செய்து பாவம் செய்து தான் அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆகவே மனுவர்க்கம் என்று சொல்லுவது அந்த ஆதாமுடைய அந்த பாவம் செய்து விழுந்தானே அது போன்ற இடத்துல இருக்கிறபடினாலே நாம் என் தாய் என்னை பார்வ பாவத்தில் உற்பவித்தாள் என்று சங்கீதக்காரன் சொல்லுவார். நாம் எல்லோரும் பாவம் செய்தவர்கள் என்று சொல்லுகிற அந்த வசனத்தை வார்த்தையை யார் மாற்றக்கூடும்? யாராவது ஒருவர் நான் நல்லவன் என்று சொல்லுவதற்கு நான் அந்த காரியம் செய்வதில்லை, இந்த காரியம் செய்வதில்லை என்று அவர்கள் சொல்லிக்கொண்டாலும் தெய்வம் அதை மறுத்து அவன் ஆதாமுடைய அந்த பாவத்தினுடைய வித்து அவனுக்குள் இருக்கிறபடினாலே, அந்த ஆதியின் பாவம் இருக்கிறபடினாலே அவனும் என்னுடைய தாய் பாவத்தில் உற்பவித்தாள் என்று சொல்கிற எவ்வளோ பெரிய அவன் நல்லவனை போல் அவன் முயற்சித்து வாழ்ந்தாலும் எல்லோரும் பாவம் செய்து மகிமையற்றவர்களாகி என்று சொன்னால் தேவன் அற்றவர்களாகி தெய்வத்தை அவன் இழந்து போனான். இன்னொரு வசனத்தில் எப்படி வாசிக்கிறோம்? எல்லோரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனோம் என்று எழுதியிருக்கிறது. ஒருவராகிலும் இங்கே இந்த பூமியிலே பிறந்தவர்கள் ஐஸ்வர்யத்தை காண்பித்து, தங்களுடைய படிப்பை காண்பித்து, தன்னுடைய பதவியை காண்பித்து, நான் கெட்டு போகவில்லை பார்த்தீங்களா என்று தன் பதவியையும் தன் பவுசையும் தன்னுடைய மேன்மையும் இங்கே அவன் சொல்லிக்கொள்ள இயலாது. எல்லோருமே கெட்டு போய்விட்டோம். நீங்கள் இதை நம்புகிறீர்களா சகோதர சகோதரிகளே? ஒரு மனுஷன் தன்னுடைய நிலையை அறிந்தால்தான் உய்விக்கக்கூடிய அடுத்த பகுதிக்கு வர முடியும். இயேசுபிரான் சொன்னார், உங்களை குறித்த சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், அப்பொழுதுதான் நீங்கள் விடுதலையாக முடியும் என்று சொன்னார். நீங்கள் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறோம் என்று அந்த சத்தியம் கூட உங்களுக்கு தெரியவில்லை, உங்களை பற்றிய நிலை கூட தெரியவில்லை. நீங்கள் எவ்வளோதான் உலகத்தில் நீங்கள் நாகரிகமாய் நல்லவர்களைப் போல் நல்ல ட்ரெஸ் பண்ணி படித்து பட்டம் பெற்று வீடுகளை கட்டி நீங்கள் எவ்வளவோ நல்ல சொகுசான வாழ்க்கை நீங்கள் வாழ்கிறதை போல் நீங்கள் வாழ்ந்தாலும் உங்கள் இருதயத்திலே நீங்கள் செய்கின்ற பாவங்கள் என்னவென்று உங்களுக்கே தெரியும். ஒரு மனுஷன் ஒரு சூழ நின்று, சில பேர் சூழ நின்று ஒரு வேசியை கல்லறிவதற்கு வைத்த பொழுது இயேசுபிரான் அதைத்தான் சுட்டி காட்டினார். என்ன சுட்டி காட்டினார்? இவளை கல்லறிய வருகின்ற நீங்கள் நீங்கள் யார் என்று கேட்டார். நீங்கள் யார் என்று எப்படி அவர் கேட்டார்? அவர் எல்லோரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டுப்போனோம் என்பதை உணர்த்துவதற்குத்தான் அப்படி அவர் கேட்டார். அப்பொழுது பாவம் இல்லாதவன் கல்லறிய கடவன் என்று சொன்னவுடன் அத்தனை பேரும் கல்லை கீழே போட்டுவிட்டு போய்விட்டார்கள். ஒரு வேசி கல்லறிய வந்த அவர்கள் தாங்களும் பாவிகள் என்று உணர்வது கூட இல்லை. அவன் நல்லவர்களைப் போல எண்ணிக்கொண்டார்கள். அவர் ஆலயத்திலே அவர்கள் ஏதோ ஒரு போதகம் செய்கின்றபடினாலே தங்களுடையவர்கள் எல்லாம் நல்லவர்கள் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டார்களோ தெரியவில்லை. ஆனால் இயேசுபிரான் வந்து எல்லோரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டுப்போனவர்கள் தானே, நீங்கள் என்ன இதை இவளை கல்லறியை வந்து விட்டீர்கள், உங்களுடைய பாவம் இல்லையா என்று அவர் கேட்டவுடன் அத்தனை பேரும் கல்லை கீழே போட்டுவிட்டு போய்விட்டார். ஆகவே நாம் எல்லோரும் பாவம் செய்த படியினாலே மனுஷனை உய்விப்பதற்கு தூக்கி எடுப்பதற்கு ஒருவருக்கும் தகுதி இல்லை. எந்த மனுஷன் வந்து நாங்கள் உங்களை எல்லாம் ரட்சிப்பேன் என்று, நான் ஒரு குருஜி, நான் என்னுடைய போதகத்தை கேளுங்கள், என்னுடைய குருஜியினுடைய சில நடவடிக்கைகளை செய்து நீங்களும் செய்துவிட்டால் என்று எந்த மனுஷன் சொல்ல முடியும்? ஒரு மனுஷனும் சொல்ல இயலாது. வேறொரு நாமம் என்பது வேறு இந்த வேத புத்தகத்தில் சொல்லப்படவில்லை. தெய்வம் தருகின்ற ஒரு வாழ்க்கையை தான் உற்று நோக்க வேண்டும். ஆகவே இந்த பூமிக்கு இறங்கி வந்து இந்த இயேசுபிரான் மனுஷராகவே வந்தாலும் அவரோ தெய்வத்திடமிருந்து வந்தார் என்று எழுதியிருக்கிறது. தேவன் தன் ஒரே பேரான குமாரனை தந்தருளி என்று சொல்லுவதெல்லாம் தெய்வம் ஒன்றுதான். தெய்வம் குமாரன் என்று பிரித்து பார்ப்பதற்கு அவர் பூமியிலே வந்தபடினாலே அவருக்கு குமாரன் என்று, தெய்வத்தின் புத்திரன், தெய்வகுமாரன், த சன் ஆஃப் காட் என்று அவருக்கு பெயர். அவரே தெய்வமே இந்த பூமிக்கு வந்து மனுஷனுடைய ரூபமாய் வந்து அவர் ஒரு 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 மனுஷ சித்தத்தின்படி கண் மரி மரியாளுக்கும் யோசேப்புக்கும் பிறந்தவனாய் வந்தால் மறுபடியும் அந்த பாவத்தில் பிறந்தவனாய் மாறிவிடுவார். ஆகவே தான் தெய்வம் அவர் திட்டமிட்டபடி ஒரு கன்னியின் வயிற்றை, அவர் கன்னியினுடைய கருவை அவள் தெரிந்து கொண்டு அவளுக்கு உற்பவித்து வரும்படி செய்தார். அவர் வந்தார், மனுஷராய்த்தான் வந்தார். எல்லா மனுஷரும் பாவிகளாய் இருக்கும் பொழுது இவரோ பாவமற்றவராய் ஒரு மானிடர் ரூபத்தில் வந்தாலும் தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் பரிசுத்த ஆவியினாலே உற்பவித்தார் என்று எழுதியிருக்கிறது. இந்த ஆச்சரியமான ஒரு பிறப்பை, தெய்வத்தின் பிறப்பை கேட்ட அந்த நாட்களில் இருந்த வேத சாஸ்திரிகள், கிரேக்க வேற வேத சாஸ்திரிகள் அவரை தேடி அவர்கள் பல மைல்கள் பிரயாணப்பட்டு பல வாரங்கள் கடந்து ஒரு ஒட்டகத்திலே வந்து, ஒரு மூன்று ஒட்டகத்திலே வந்து இயேசு பிரானை பணிந்து கொண்டார்கள் என்று எழுதியிருக்கிறது. அது என்ன சின்ன குழந்தை தானே என்று எண்ணவில்லை. தெய்வம் தந்தருளின, தெய்வம் நமக்காக பிறந்த, நம்மை ரட்சிப்பதற்காக ஒரு பிறந்த குழந்தை என்பதை உணர்ந்து அதை அதை வந்து சாஷ்டாங்கமாய் பணிந்து கொண்டார்கள் என்று இந்த வேதம் அது கூறுகிறது. ஆகவே இந்த தெய்வம் இவ்விதமாய் நமக்கு வந்ததனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அவர் ஒருவர் தான் பாவமற்றவர். எனவே தெய்வம் இந்த பூமியிலே அவர் வாழ்ந்து தனக்கு தரப்பட்ட தாய் தந்தைக்கு அவர் அப்படி அப்பழுக்கில்லாமல் கீழ்ப்படிந்து, என் பிதாவினுடைய சித்தம் செய்ய வந்தேன், என் தகப்பனுடைய வேலை நான் செய்ய வந்தேன் என்று அவர் சொல்லும் பொழுது தன்னுடைய தச்சனாயிருந்த யோசேப்பினுடைய வேலையை அவர் செய்தார். அங்கே போய் அடங்கி இருந்தார் முப்பது ஆண்டுகள். அப்படியே அவர் கொடுக்கப்பட்ட அத்தனை பகுதிகளையும் உண்மையுள்ளவராய் இருந்தார். அதை அவர் காத்து கொண்டார். மீதி அவர் என்ன எழுதியிருக்கிறது தெரியுமா? அவருடைய வாழ்ந்த அவர் வாழ்க்கையை குறித்து, பழுது ஏற்பட்டு விட்டால் மனுஷனாய் போய்விடுவோம், நான் சன் ஆஃப் மேன், சாதாரண மனுஷனை போல் மாறி பாவத்தில் விழுந்து விட்டால் இந்த ஜனங்களை ரட்சிப்பதற்கு உய்விப்பதற்கு முடியாது. ஆகவே பரத்திலிருந்து வந்த அந்த தெய்வம் அவர்தான் தெய்வமாய் வந்தவர் தான், தெய்வகுமாரனாய் வந்தவர் ஒருவர் தான் மனுஷனை ரட்சிக்க முடியும். ஆகவே இதை கேட்கிற அன்பானவர்களே, அந்த பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே ஒரு மிருகத்தை பலியிடுவார்கள், ஒரு ஆட்டுக்குட்டியை பலியிடுவார்கள். அதற்கு பெயர் பஸ்கா ஆட்டுக்குட்டி என்று பெயர். பஸ்கா ஆட்டுக்குட்டி என்றால் என்ன? ஒரு பதினாலு ஃபோர்டீன் டேஸ் பதினாலு நாட்களுக்குள்ளாக அதை பரிசுத்தமாய் வைத்திருப்பார்கள். அதை சுத்த மாசற்ற ஒரு ஆட்டுக்குட்டியாய் வைத்திருப்பார்கள். வேறொரு மிருகத்தை தெரிந்து கொள்ளாமல் ஆட்டுக்குட்டியாய், இந்த மாசற்ற ஆட்டுக்குட்டியாய் இருக்கக்கூடிய அந்த பதினாலு நாட்கள் பத்திரமாய் மாசு இல்லாத ஒரு பழுதும் இல்லாத ஆட்டுக்குட்டியை வைத்து அதை அதை அவர்கள் அடித்து அதை அவர்கள் இரத்தத்தை சிந்த வைத்து அந்த அந்த இரத்தத்தை தங்கள் வீடுகளை பூசுவார்கள் என்று எழுதியிருக்கிறது. அப்படியெல்லாம் பூசி பஸ்கா என்ற ஒரு பண்டிகையை அவர்கள் கொண்டாடும் பொழுது இந்த மாசற்ற இரத்தம் அதுதான் நம்மளை பாதுகாக்கும் என்று தெய்வம் கட்டளையிட்டு அதை செய்தார்கள். பின்பு அதை கண்டினியூவேஷனாக தொடர்ச்சியாய் வரும் பொழுது இயேசுபிரான் இந்த பூமிக்கு வந்த பொழுது யோவான் அந்த ஸ்நானகன் என்ற அந்த பக்தன் கூறும்பொழுது என்னவென்று சொன்னார்? இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தெய்வ ஆட்டுக்குட்டி என்று சொன்னார். பழுதற்ற ஆட்டுக்குட்டியை அந்த நாட்களில் இருந்த பஸ்கா இஸ்ரவேல் தேசத்தில் அடித்தார்களே, அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியை நியமனம் செய்ததை மாற்றி இவரே நமக்காக பலியாக போகிற ஆட்டுக்குட்டி என்று அவர் சொன்னாரே பாருங்கள். ஆச்சரியமான ஒரு பங்காய் இயேசுவை இப்பொழுது பார்க்கிறோம். இயேசு யார்? அவர் நமக்காக இந்த பூமியிலே மனுஷனிடத்தில் உற்பத்தியாகி எல்லா மனுஷனும் கெட்டுப்போனார் என்று வராமல் பரிசுத்த ஆவியினாலே அவர் மனித மானிட ரூபத்திலே அவர் பிறந்து மானிடனுக்கு விடுதலையை தரும்படியான ஒரு இரட்சகராய் அவதரித்தார் என்று கூறும்பொழுது அது மகா பெரிய ஒரு பாக்கியம் என்று வேதம் கூறுகிறது. ஆகவே இந்த பூமியிலே அவர் அவர் வாழ்ந்த பொழுது என்ன செய்தார் என்று தெரியுமா? தன்னிடத்திலே ஒரு சிறு குற்றம் கூட வரக்கூடாது, ஒரு சிறு பழுதும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே தன் மாம்சத்தில் இந்த நாட்களில் எல்லாம், இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களில் எல்லாம் முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் வாழ்ந்த அந்த வாழ்க்கையிலே என்ன செய்தார் என்று தெரியுமா? பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் அவர் விண்ணப்பம் செய்து தன் ஆத்துமாவிலே மரணம் வந்துவிடக்கூடாது, பாவம் செய்கிற ஆத்துமா செத்து போய்விடும். ஆகவே மாசு படிந்து விட்டால் அவர் மாசற்ற பலி என்று சொல்வதற்கு இயலாது. எனவே அவர் இந்த பூமியிலே செய்த முக்கியமான ஒரு பகுதி என்னவென்றால், அவர் தச்சனாய் இருந்தார், அவர் ஆலயத்திற்கு சென்றார், அவர் எத்தனையோ கடமைகளை அவர் நிறைவேற்றினார், நம்மைப் போலவே தான் பாடுபட்டார், எல்லாம் அவருக்கு இருந்தாலும் பிரதானமான பகுதி அவருக்கு என்னவென்று தெரியுமா? மாசுபட்டு விடக்கூடாது. தன்னை மாசுபட்டு விட்டால் இந்த பூ உலகத்தை ரட்சிப்பதற்கு வேறு வழியே இல்லை. இந்த மனுஷனை ரட்சிப்பதற்கு எந்த மனுஷன் வர முடியும்? ஒரு மனுஷனும் அவனை அவர்களை வேறொரு நாமமும் கிடையாது. எனவே இயேசு என்ற நாமத்திலே வந்த இயேசுபிரானுக்கு பெயர் என்னவென்றால், இயேசு என்ற பெயருக்கு தன் ஜனங்களை பாவங்களை நீக்கி ரட்சிப்பார் என்ற பெயரை அதை கொண்டு வந்து வைப்பதற்கு, மனுஷனுக்கு நம்பிக்கை உண்டாக்குவதற்காகவே அவர் வந்து மாசற்றதாக இருக்கும்படி பலத்த சத்தத்தோடும் அதை அந்த எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே வாசிக்கிறோம். பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் செய்து, தெய்வமே, நான் மானிட ரூபத்திலே வந்திருக்கிற என்னை சுற்றிலும் பாவம் நிறைய இருக்கிறது, இந்த ஒரு பாவமும் என்னை தொட்டு விடக்கூடாது, தொட்டாலே பாவத்தின் கூர் மரணம் என்று எழுதியிருக்கிறது. பாவத்தின் கூர் என்று சொன்னால் ஒரு பாம்பினுடைய ஒரு கொடுக்கு என்று அர்த்தம். The sting of sin is death என்று எழுதியிருக்கிறது. ஒரு ஸ்டிங் பண்ணிவிட்டால், சின்ன ஒரு அந்த நாகப்பாம்பு போல் கொட்டிவிட்டால் மரணம் என்பதை போலவே பாவத்தின் கொடுக்கு எங்கேயும் இருக்கிறது, அதை தொட்டு விடக்கூடாது என்ற ஒரு பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் தெய்வத்தை நோக்கி வேண்டுதல் செய்து, இறைவா என்னை மானிடராய் அனுப்பி இந்த உலக மக்களுக்காக பஸ்காவை அடிக்கப்படும்படி மாசற்ற பலியாய் அனுப்பி வைத்தவரே, எனக்குள் பாவம் வந்துவிடக்கூடாது. ஒரு சிறு பாவம் வந்தாலும் நான் பாவியாகி நானும் இந்த மானிடர்களைப் போலவே நான் போய்விடுவேன், இவர்களுக்கு இரட்சகர் கிடைக்காது என்பதற்காகவே பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் செய்து அவருடைய பயபக்தி நிமித்தம், கேட்டீர்களா, அது பயபக்தி என்று சொல்வதை வெறும் பக்தியை கொண்டாடுகின்ற மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவருக்கு இருந்த பயம் என்னவென்று தெரியுமா? ஐயோ பாவம் வந்துவிட்டால் நான் செத்து போவேன், என் ஆத்மாவிலே மரணம் ஏற்பட்டு விடும். இந்த வேத புத்தகத்தில் புத்தகத்தில் ரோமரிலே என்ற அதிகாரத்திலே இதுக்கு முந்தின பகுதியில் நான் வாசிக்கும் பொழுது, அந்த பாவம் எல்லாருக்குள்ளும் கிரியை செய்கிறது என்பதை போல் எனக்குள்ளும் கிரியை செய்துவிடும். நான் பூமியிலே ஜீவிப்பதை போல் ஜீவித்தாலும் நான் உள்ளே மரணம் அடைந்து விடுவேன். எனக்கும் ஒரு இரட்சகர் வேண்டும் என்று கதியை வைப்பதா? எல்லோருக்கும் இரட்சகராய் மாற வேண்டுமா? ஆகவே ஒரு சிறு பாவம் கூட அவரை தொட்டு விடாதபடி அவர் பலத்த சத்தத்தோடு விண்ணப்பம் செய்து தெய்வ பயத்தோடு வாழ்ந்து பாவம் என்பதை தெய்வ பயத்தோடு அவர் கண்டார். அப்படித்தான் நாமும் வாழ வேண்டும் என்றும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். தெய்வ பயத்தோடு பாவம் வந்துவிட்டால் செத்துப்போவேன் செத்துப்போவேன் என்று சொல்வது ஆத்மாவிலே பிழைப்பு இருக்காது. அந்த ஆத்மாவிலே சமாதானம் செத்து போய்விடும். அந்த ஆத்மாவிலே தெய்வீக மகிழ்ச்சி செத்து போய்விடும். அந்த ஆத்மாவிலே பரிசுத்த வாழ்க்கை செத்து போய்விடும். அவனுடைய ஆத்மாவிலே தெய்வீகமே செத்து போய்விடும். அவன் ஆயிருந்தான் வேத கோயிலுக்கு அவன் சென்றாலும் வேதம் வாசித்தாலும் ஜெபம் பண்ணினாலும் பிரசங்கம் பண்ணினாலும் ஊழியங்கள் செய்தாலும் செத்து போய்விடும். அதுபோன்ற ஒரு நிலையில்தான் இயேசுபிரான் பலத்த சத்தத்தோடும் என்று சொல்வதற்கு அளவே இல்லை. ஹை டெசிமல்ஸ்லே அந்த அந்த உயர்ந்த சத்தத்தை உச்சாயுதத்திலே அவர் ஜெபம் பண்ணி கண்ணீர் விட்டு ஜெபம் செய்து பயபக்தியோடு ஜெபம் செய்து அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டது. ஒரு நாளிலே கேட்கப்பட்டதல்ல, அவருடைய காலமெல்லாம் அந்த ஜெபத்தை வைத்திருந்தார். எதற்காக வைத்திருந்தார்? இதற்காகவே வந்தேன் என்று அவர் சொன்னார். சாவதற்காகவே வந்தேன். எதற்காக சாக வேண்டும்? அந்த பலியாகி போகிற அந்த தேவ ஆட்டுக்குட்டியாய் தன்னை ஒப்பு கொடுத்து வந்தாரே, அதற்கு பழுதற்ற பலியாய் ஆக வேண்டும் என்று வந்து அவர் நமக்கு இரத்தம் சிந்தி அந்த இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பை உண்டாக்கி வைத்தார். ஹல்லேலூயா. எல்லோரும் பாவம் செய்து என்று சொல்கிற அந்த இடத்துல எல்லோருக்கும் பாவ மன்னிப்பை அந்த மாசற்ற இரத்தம் நம்மை சுத்திகரிக்கிறது.
இதுபோன்று ஒரு வாழ்க்கையை இந்த வேதம் தெளிவாய்த்தான் இருந்தாலும் கூட அநேகர் அதை புரிந்து கொள்வது இல்லை. நான் பெற்ற ரட்சிப்பை ரொம்ப லேசாக எடுத்துக்கொண்டு அவர்கள் இயேசுவின் ரத்தத்தினாலே பாவத்தை கழுவும் என்று சொல்லு சொல்லியிருப்பார்கள். ரட்சிக்கப்பட்டது உண்மையாக இருந்தாலுமே கூட பின்பு அவர்கள் ஏனோ தானோ என்று வாழும் பொழுது இயேசு தான் பெற்ற ரட்சிப்பை குறித்த மதிப்பை உணர்வதே இல்லை. அந்த மதிப்பை போற்றி வைத்து இன்னமும் தங்கள் நெஞ்சிலே அப்படி வைத்திருக்கிறார் என்று கேட்டு பாருங்கள். அநேகருடைய வாழ்க்கையில் அந்த ரட்சிப்பு இருப்பதில்லை. எவ்வளோ விலையேற பெற்ற ரட்சிப்பு என்று எழுதியிருக்கிறது. தெய்வம் அந்த ரட்சிப்பை மனுஷனுக்கு இலவசமாய் தந்தார் என்று எழுதியிருக்கிறது. அது இலவசம்தான். ஏனென்றால் நீங்கள் மரிக்க வேண்டிய இடத்துல, உங்களை பாதுகாக்க வேண்டிய இடத்துல அவர் தன்னை அவர் ஒப்பு கொடுத்து மரித்து தன்னுடைய மாசற்ற ரத்தத்தை அவர் சிந்தி செய்து முடித்தபடினாலே இந்த ரட்சிப்பிற்கு பெயர் இலவசம் என்று எழுதியிருக்கிறது. நாம் எல்லோரும் இலவசமாய் ரட்சிக்கப்பட்டோம். ஆனால் அந்த வசனத்தை பிடித்து கொண்டு இலவசம் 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 என்று எண்ணிக்கொண்டு இலவசமாகவே அவர்கள் காலமெல்லாம் வாழலாம் என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். வெளியேறப்பட்ட ரத்தம் என்று அவர்கள் எண்ணினார்கள். வேத புத்தகத்தில் எழுதியிருக்கின்றபடினாலே அதை இலவசம் என்று எண்ணிக்கொண்டார்கள். அடுத்த வசனத்திலே இதை வாசிக்கிறோம். ரோமர் அந்த மூன்றாம் அதிகாரம் அந்த இருபத்தி மூன்றாம் வசனம், எல்லோரும் பாவம் செய்து எல்லோரும் கெட்டு போனோம். ஆனால் இருபத்தி நான்காம் வசனத்தில் இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை நாம் பெற்றுக்கொண்டு நீதிமான்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம் என்று சொல்கிறாரே. இது போன்ற ஒரு நிலையை கிறிஸ்தவர் வாழுகின்றபடினாலே அநேகர் இயேசு கிறிஸ்துவை அறிய முடிவதில்லை. அவர்கள் இயேசு கிறிஸ்துவிடத்திலே மாசற்ற ரத்தம் சிந்தினவரே, எங்களுக்காக ரட்சிப்பை இலவசமாய் தந்தவரே என்று தோணவில்லை. அவர்கள் இயேசுனுடைய ரட்சிப்பை பெற்றோம் என்று சொல்லிவிட்டு ஏனோ தானோ என்று ஜீவிக்கிறார்கள். முந்தி வைத்த பாவத்தைத்தான் திரும்பவும் கக்கினதை நக்கினதை நக்கின்ற நாய் என்று பெயர், அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய ரட்சிப்பை குறித்து தனக்கு அளிக்கப்பட்ட அந்த இரத்தம் விலையேற பெற்ற இரத்தம் என்று எண்ணுவதில்லை. வேத புத்தகம் இந்த இயேசுனுடைய இரத்தத்திற்கு ரெண்டு சொல்லுகிறது. ஒன்று இலவசம், அவர் பட்ட பாடுகளினாலே நமக்காக அந்த இரத்தத்தை தந்த இலவசம். பாவம் செய்யாது வாழ்வதற்கு அவர் பலத்த சத்தமிட்டு ஜெபம் பண்ணி பயபக் தெய்வ பயம் தெய்வ பயத்தோடு வாழ்ந்து அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டு நமக்கு நாம் ரட்சிப்பை பெறுவது இலவசம். ஆனாலும் இந்த வேதத்திலே பேதுரு என்ற நிருபத்திலே அந்த ஒன்று பேதுருவிலே நாம் வாசிக்கும் பொழுது அந்த நிருபத்திலே என்ன எழுதியிருக்கின்றது தெரியுமா? நாம் மாசற்ற பிழையற்ற இரத்தத்தினாலே, அந்த விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டோம் என்று எழுதியிருக்கிற அடுத்த பக்கத்தை பார்க்க தவறிவிட்டார்கள். தாங்கள் பெற்ற ரட்சிப்பு ஒரு நூறு கோடி ரூபாய் என்று எண்ணாமல் ஏனோ தான் என்று வாழ்கின்றபடினாலே கீழே போட்டு மிதித்து போட்டு வாழ்கிறார்கள். பழைய பாவத்தை தான் மன்னித்ததையெல்லாம் கூட இப்பொழுது செய்ய தொடங்கிவிட்டார்கள். எளிதாய் செய்ய தொடங்கிவிட்டார்கள். அவருடைய இரத்தத்தினுடைய மதிப்பை உணராதபடினாலே விலையேறப்பட்ட ஆட்டுக்குட்டின் ரத்தம் என்று உணராமல் இந்த வசனம் சொல்லுகின்றபடி இருபத்தி நாலாம் ரோமர் மூன்று இருபத்தி நாலு சொல்கிறபடி இலவசமாய் ஆண்டவர் கொடுத்தார் என்று சொல்லிக்கொண்டு இலவசமாகவே வைத்து கொண்டார்கள். ரேஷன் அரிசி இலவசம் என்று வந்தால் ஒரு மதிக்கிறதில்லை பாருங்கள். அதுபோல் இயேசுவின் ரத்தத்தை அந்த ரேஷன் அரிசியை போல் காலின் கீழ் போட்டு மிதிக்கின்றவர்களாய் அவர்கள் மாறிவிட்டார்கள். இதை கேட்க அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த பேதுரு எழுதின அந்த நிருபத்திலே இவ்வாறு எழுதியிருக்கிறதே, அதுபோன்று நீங்கள் இயேசுபிரான் சிந்தின ரத்தம் விலையேறப்பட்ட ரத்தம் என்று நீங்கள் உணர முடிகிறதாம்? அங்கே என்ன வாசிக்கின்றோம்? ஒன்று பத்தொன்பதிலே வாசிக்கிறோம். குற்றமில்லாத, குற்றமே இல்லாமல், ஒரு குற்றம் இல்லாத என்று சொன்னால், குற்றம் என்று சொல்ல கொலை குற்றம் அல்லது விபச்சார குற்றம் அதை சொல்லவில்லை. பிளம்மிஸ் என்று சொன்னால் not even spot, ஒரு சின்ன ஒரு பழுது கூட இல்லாமல், ஒரு பழுது கொஞ்சம் கூட இல்லாத, குற்றம் இல்லாத, மாசற்ற மாசற்ற பாவமே செய்யாத வாழ்ந்தாரே அந்த முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் அந்த இரத்தம் மாசற்றத்தாய் வாழ்ந்து ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே என்று கேட்கிறாரே. எத்தனை கிறிஸ்தவர்கள் தான் இதை அறிந்திருக்கிறார்கள்? அவர்கள் இலவசத்தை தான் மனதிலே வைத்து வாழ்கிறார்களே அல்லாமல் ஏனோ தானோ என்று கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்கின்றபடியினாலே கிறிஸ்து கொண்டு வந்த மீட்பை மற்றவர்களுக்கு அவர்கள் சொல்ல முடிவதில்லை, மற்றவர்களுக்கு காட்ட முடிவதில்லை. அதை அவர்கள் வெளியேறப்பட்ட ரத்தம் என்று சொல்லியிருந்தால், நூறு கோடி ரூபாய் விலையேறப்பட்டது என்று உணர்ந்திருந்தால் மற்றவர்களுக்கு சொல்லியிருப்பார்கள். கெட்டு போய்விடாதீர்கள், உங்களை ரட்சிப்பதற்காகவே இயேசுபிரான் அதை இலவசமாய் தானே செய்து முடித்து விட்டார். ஆனால் அந்த மதிப்பு என்னவென்று தெரியுமா? வெளியேறப்பட்டது நூறு கோடி ரூபாய், நாங்கள் மீட்கப்பட்டோம், நீங்கள் செய்கிறதை வந்து செய்ய வேண்டும் என்று கேட்கிறீர்களே, எங்களால் செய்ய இயலாது. ஏனென்றால் நாங்கள் பெற்ற ரட்சிப்பு வெளியேற பெற்றது என்ற கிறிஸ்தவர்கள் வாழ்கிறார்கள். அப்படி வாழாததினால்தான் சுற்றி இருக்கக்கூடிய இந்த புறஜாதி மக்கள், மற்ற ஜாதி மற்ற மக்கள், கெட்டுப்போன பாவிகள் இயேசுவிடத்தில் வருவதில்லை. அவர்களுக்கு சொல்லுவ கூட அவர்களுக்கு திராணி இருப்பது இல்லை. அதுபோன்ற ஒரு ஒரு நிலையில்தான் இன்று கிறிஸ்தவர்கள் இன்று அநேகர் வாழ்கிறார்கள். எல்லோரும் என்று சொல்லவில்லை, மெஜாரிட்டி என்று சொல்லக்கூடும். மெஜாரிட்டி மக்கள் அப்படித்தானே வாழ்கிறார்கள், ஏனோ தான் என்று வாழ்கிறார்கள். எவ்ரி டே ஒவ்வொரு நாளும் எளிதாய் பாவம் செய்கிறார்கள். அவர்கள் இச்சிப்பார்கள், அவர்கள் கோபிப்பார்கள், அவர்கள் திட்டுவார்கள், பொறாமைப்படுவார்கள், எரிச்சல் அடைவார்கள், அன்பற்று வாழ்வார்கள். எல்லாம் அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறபடினாலே இயேசுவின் ரத்தத்தை இலவசமாகவே அவர் மாற்றிவிட்டார்கள். அந்த இலவச அரிசியை போல் மாற்றிவிட்டார்கள். இவர் வாங்க வேண்டுமென்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வேறு ஏதாவது அரிசி இருந்தால் பார்ப்போம் என்று போய்கொண்டிருக்கிறார் அல்லாமல் இயேசுவின் ரத்தத்தை இப்படி ரேஷன் அரிசியை போல் இலவசமாய் மாற்றுவது சரிதானாம்? இதை கேட்கிற அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களை ரட்சிப்பதற்காக இயேசுபிரான் ஒரு குற்றம் இல்லாமல் மாசற்றவராய் இருக்கும்படி பாடுபட்டு வாழ்ந்தார். பட்ட பாடுகளினாலே அவர் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் என்று எழுதியிருக்கிறதே, அவருடைய வாழ்க்கையுடைய நோக்கமே அதுதான். அதற்காகவே தான் வந்தார், அதை நிறைவேற்றத்தான் வந்தார்.
அவ்விதமாய் தெய்வம் தருகின்ற இந்த இரட்சிப்பு இலவசமாய் அவர் தந்தாலும் அதன் மதிப்பை உணர்ந்தவர்கள் தான் ரட்சிக்கப்படுவார்கள். என்ன மதிப்பை உணர்ந்தவர்கள்? மாசற்ற இரத்தமாய், பிழையற்ற இரத்தமாய், அந்த களங்கமில்லாத அந்த ஆட்டுக்குட்டியைப் போல், பஸ்கா ஆட்டுக்குட்டியைப் போல் தன்னை பாதுகாத்து கொண்டு தன் இரத்தத்தை சிந்தின தெய்வமே, அது விலையேற பெற்ற இரத்தம் என்று அறிந்து உய்விக்கப்பட வேண்டும், நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். உங்களுக்கு தரப்பட்ட இந்த அற்புதமான இந்த ரட்சிப்பை நீங்கள் இன்று பெற்றுக்கொள்ள முடியும். இதை விசுவாசித்து இன்று முதல் இயேசுபிரானே, பாவிகளை ரட்சிக்க வந்தவரே, நான் பாவம் செய்து கெட்டு போனவனை தூக்கி எடுக்க வந்தவரே, உம்முடைய ரத்தத்தினாலே என்னை கழுவும் என்று நீங்கள் கேட்டு நீங்கள் ரட்சிக்கப்பட்டு தெய்வத்தின் பிள்ளையாய் மாறிவிடுங்கள். அப்பொழுது நித்திய ஜீவனை பெறுவீர்கள். உங்களுடைய ஆத்மா கெட்டு மண்ணோடு போய்விடாமல் தெய்வத்தோடு வாழ்கின்ற அந்த அந்த அற்புதமான அந்த வாழ்க்கையின் அந்த முத்திரையை பெற்றுக்கொள்வீர்கள். அவர் இயேசுபிரான் என்ன சொன்னார்? நீங்கள் மரிப்பதில்லை என்று சொன்னார். உலகத்தால் மரிக்கிற சரீர மரணம் என்பது வேறு, ஆனால் உங்களுடைய ஆத்மா பிழைத்திருக்கும். உங்களுடைய ஆத்மா பிழைத்து என்றென்றும் வாழ்கின்ற தெய்வத்தோடு வாசம் செய்கிற அந்த ரட்சிப்பை எல்லோரும் பெற்றுக்கொள்ள, எல்லோருக்கும் அதை மானிடர் அனைவருக்கும் இலவசமாய் மாற்றி தந்து, ஆனால் விலையேறப்பட்ட அந்த இரத்தத்தின் புண்ணியத்தை அறிந்து நீங்கள் இயேசு பிரானிடத்திலே வாருங்கள். உங்களை ஏற்றுக்கொள்வார், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பார், உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுத்து ஆசீர்வதிப்பார்.
மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.